நேற்று நடைபெற்ற New Zealand Pakistan champion trophy first match அது பாகிஸ்தானில் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி முத்தரப்பு ஒரு மேட்சை வந்து பாகிஸ்தான், சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து மூணு மேட்ச்சு பாகிஸ்தான் நடந்துச்சு. அந்த மேட்சை பார்த்தோம். ஆனால் அதுலேயே ரெண்டு மேட்ச்சு பாகிஸ்தான் வந்து நியூசிலாந்துக்கிட்ட ஜெயிக்கல. சரி, அதில் ஏதாச்சும் பாடம் கற்றுக்கிட்டு இந்த மேட்ச்லையாச்சும் ஜெயிப்பான்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே நியூசிலாந்துக்கு ஒரு பயிற்சி மேட்சாக தான் இங்கே நேற்று இருந்துச்சு. ஏன்னா பாகிஸ்தானில் மூணு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஸ்பின் பவுலர், குவாலிட்டியான நாலு பேரும் இருக்கும்போது ஒரே ஒரு ஐந்தாவதாக இருக்கக்கூடிய பவுலர் வந்து சரியான குவாலிட்டியான ஒரு ஸ்பின் பவுலர் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே என்ன கிடையாது, சரியான குவாலிட்டியான ஸ்பின் பவுலர் இல்லாமல் 50 ஓவர் போட்டு முடித்தா மட்டும் போகணும்னு அடிப்படையில் வந்து பவுலிங் போட்ட மாதிரியே தான் நேற்று இருந்துச்சு. அதில் அந்த நியூசிலாந்தோட பேட்டிங்கை நம்ம பாராட்டி தான் தீரணும். சரியான முறையில் தேவையான நேரங்களில் சிங்கிளும் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே சிங்கிளாக தட்டிக்கிட்டே தேவையான நேரங்களில் ஃபோர் அடிச்சுக்கிட்டு இருந்த நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் வந்து இரண்டு நபர்கள் வந்து 100, ஒரு நபர் வந்து 50. அதில் குறிப்பாக ஃபிலிப்ஸோட பேட்டிங்கு சிறப்பாக இருந்துச்சு. குறைஞ்ச 39 பாலில் 61 ரன் கிட்ட அடித்தது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரியா சொல்லக்கூடிய மற்ற 100 அடித்த லாதனாக இருக்கட்டும், ஓப்பனிங் இறங்கக்கூடிய நபராக இருக்கட்டும், சூப்பராக ரெண்டு பேரும் அடித்த மூணு பேருடைய விளையாட்டு தான் 320 ரன்னு டார்கெட்டு பாகிஸ்தான் கொடுக்கப்பட்டது. ஹோம் கிரவுண்டு நல்லா அடிப்பாக அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்பார்க்கப்பட்ட பாகிஸ்தான் அணி அவரோட தொடக்க வீரர் ஃபஹர் ஜமானுக்கு வந்து காயத்தினால ஓப்பனிங் இறங்க முடியல. சஹீல் இறங்கினாப்புல. ஆனால் இங்கே பாபர் அசம் சஹீலும் திணறி திணறி தான் பேட்டிங் முடித்தா. எந்த ஒரு ரன் போகிற மாதிரியே இல்லை. ஒரு ஒரு கட்டத்தில் சஹீல் அவுட் ஆகும்போது 10 ஓவருக்கு 22 ரன்னு ஒரு விக்கெட்டு என்ற நிலைமையில இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரிஸ்வானும் வந்ததுலேருந்தே ஒரே கட்டையாக போட்டு அவரும் என்ன செஞ்சிட்டாப்புல, 14 பால் சந்தித்து ஒரு ரன் அடித்து அவுட் ஆகிட்டாப்புல. அப்போ இப்படி விளையாடக்கூடிய ஒரு அணி எப்படி போன தடவை உள்ள சாம்பியன் ட்ராஃபியில் வெற்றி பெற்ற அணினா சிறந்த முறையில் பேட்டிங் லைனப் நல்லா இருந்துச்சு. ஸ்பின்னுக்கு வந்து நம்ம நல்ல ஒரு டீம், ஸ்பின்னு சைடு நல்லா இருந்துச்சு, ஃபாஸ்ட் சைடு நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபீல்டிங், ஃபாஸ்ட்டு, ஸ்பின்னு, பேட்டிங் மூணு தரப்பில் எந்த அணி நல்லா இருக்கோ அந்த அணி தான் வந்து கப்படிக்கும். அப்போ இந்த செகண்ட் பேட்டிங்கில் பாகிஸ்தான் பேட்டிங்கில் பார்த்தோம்னா ஒரே சொதப்பல். ஒரு பேட்டிங்கை பார்த்தீங்கன்னா ஒரே கட்டை, முரட்டு கட்டை.
அப்போ ஒரு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட பெரிய திறமை இல்லாத மாதிரியே தான் பேட்டிங் பிடிச்சாங்க. எல்லா பாலும் ஸ்ட்ரோக் போடுறாங்க தவிர்த்து சிங்கிள் தட்டி விட்டு ஓடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் பேட்டிங் பிடிச்ச மாதிரியே இல்லை. அதில் குறிப்பிட சொல்லணும்னா பாபர் அசாம் 90 பாலுக்கு 60 ரன்னு கிட்ட அடிச்சிருந்தேன். இப்போ இந்த வகையில் பார்த்தோம்னா நல்ல சிறப்பாக இல்லைன்னா சல்மான் ஆகாவும் குல்தீப் இன்னும் வரக்கூடிய பேட்ஸ்மேன், கடைசியில் இறங்கக்கூடிய பேட்ஸ்மேன் ரெண்டு பேர் தான் ஒரு குறைஞ்ச பாலில் அதிகமான ரன் அடித்த நபர்கள். மற்ற நபர்கள்லாம் வந்து பாலை வந்து திணறிக்கிட்டு இடையில தாகின்கிட்டு வர எதுக்கு இறக்கியிருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு பேட்டிங் பிடிச்சாப்புல. பவர் ஷாட்டில் வேகமாக அடிக்கிறேன்னு சொல்லிட்டு பவர் ஷாட்டில் வில்லியம்ஸ் கிட்ட கேட்ச கொடுத்துட்டு போனாப்புல. அப்போ போதுமான அளவு இங்கே என்ன இல்லைன்னா ஸ்பின் பவுலிங் யூனிட் இல்லை. பேட்டிங்கும் சரி, ஃபீல்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி சிறந்த முறையில் இருக்கக்கூடிய நியூசிலாந்து இந்த தடவை சாம்பியன் ட்ராஃபி கப்பை வாங்கக்கூடிய அதிகமான வாய்ப்புள்ள அணிகளில் நியூசிலாந்தும் ஒரு அணி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ போன மேட்ச் வந்து நம்ம வந்து பார்த்தது நியூசிலாந்துக்கு ஒரு பயிற்சி மேட்சாக தான் பார்க்கணுமே தவிர்த்து இது வந்து சாம்பியன் ட்ராஃபியோட முதல் மேட்ச் மாதிரி யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாத மாதிரி தான் நம்மளுடைய தாட்டு. அதனால் இது ஒரு பயிற்சி மேட்சாக தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் நியூசிலாந்துக்கு. நன்றி.